டிபார்ட்மெண்ட்டே நம்ம சொல்றது எந்த அளவுக்கு சரியா இருக்கும்ன்றது தெரியல. பட் உங்க கோரிக்கையை நிவர்த்தி செய்யணும்னா நான் தாசில்தார், புது தாசில்தார் வந்திருக்காங்க, அதை பார்த்துட்டு என்ன சட்ட வழிவகை உண்டோ அதன்படி நான் எடுத்து தர சொல்றேன்.
எங்கள் ஊருக்கு விஏஓ கொளத்தூர் இல்லையா?
ஒரு துறையிலேயே நம்ம
விஏஓக்கு கொளத்தூர் விஏஓ இல்லைங்க. ஒரு வருட காலமா கொளத்தூர் விஏ நிரப்பப்படாமல் இருக்குதுங்க.
இல்ல. ஓகே ஓகே இல்ல, அது நான் லாஸ்டா சொன்னதுதான்.
கொளத்தூர் விஏஓ.
அந்த ரெண்டு மூணு விஷயங்கள் ரெக்ரூட்மெண்ட் வேகன்சி அப்படின்ற மாதிரி வரும். ஸோ அதுக்கு வந்து அந்த சர்க்குலேஷன்ல இந்த வருஷத்தோட கவுன்சிலிங் வரும்போது ஏதாச்சும் அப்பாயிண்ட் பண்றதுக்கான நடவடிக்கை எடுப்போம். ஓகே, அது நன்றி.
ஐயா ரொம்ப நன்றியா, ரொம்ப நன்றி. எல்லா புகழும் இறைவனுக்கு.
நன்றி.
வணக்கம் ஐயா.
அதோடைய மதிப்பீடு அப்படின்னா ஐம்பது மரங்கள் இருக்கு. எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் இழப்பீடு தரணும். பதினோரு வருஷமா அலைஞ்சிட்டு இருக்காரு ஒரு மூத்த விவசாயி. அவரால் முடியாம இப்ப இங்க வந்திருக்கிறாரு. அதனால இந்த இழப்பீடை விரைந்து நடவடிக்கை எடுத்து அவருக்கு பெற்றுத் தரணும்னு மாவட்ட ஆட்சியர்கிட்ட அன்பான வேண்டுகோள் வைக்கிறோம். அதே போல இது தொடர்பா தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பாக மாவட்டம் தழுவிய போராட்டம் விரைவில் நடத்த திட்டமிட்டிருக்கிறோம் என்பதையும் இந்த சபையிலே தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா செஞ்சி வட்டம் காமகரம் கிராமத்துல மேற்கு தெருன்னு ஒரு தெரு இருக்கு. அந்த தெருவுல அந்த ஊர்ல ஒரே ஒரு குடிநீர் வசதியோட ஒரு சின்டெக்ஸ் தான் இருக்கு. அந்த சின்டெக்ஸ் அதுக்காக போடப்பட்ட ஒரு போர் இருக்கு. அந்த போருக்கு பக்கத்திலேயே ஒரு பொது கிணறு இருக்கு. அது பாழடைஞ்ச பழைய கிணறு. அந்த கிணறுல புனரமைக்கப்படாம தண்ணி தேங்கி கழிவுநீர் கலக்குது. அந்த கழிவுநீர் கலக்கிறதுனால அந்த கழிவுநீர் எல்லாமே போருக்குள்ள இறங்கி அந்த தண்ணியை தான் அந்த ஊர் மக்கள் குடிச்சிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியா குற்றம் சாட்டிட்டே இருக்கிறாங்க. நிறைய வியாதிகள் வருதுன்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. அந்த குடிநீர் குழாயையும் அந்த த-, கிணத்தையும் தூர்வாரி புனரமைக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா செஞ்சியில நடக்கக்கூடிய சந்தைங்க, கால்நடை சந்தை. தொடர்ச்சியா விவசாயிகள் அங்க குற்றம் சாட்டிட்டே இருக்காங்க. பாதி பா-, இரவுல நடக்குது. ஒரு மணிக்கு ஆரம்பிக்கப்படுறது, மூணு மணிக்கெல்லாம் அந்த சந்தை முடிஞ்சிடுது. தீவனூர்லயே அதே மாதிரி அந்த வேலையை நடக்குது. அப்போ இரவுலயே நடந்து இரவுலயே முடிஞ்சிருக்கிறதுனால அங்க இருக்கிற திருடர்கள் சுத்தி இருக்கிற கிராமத்துல இருந்து கால்நடைகளை திருடிட்டு வராங்க. இரவோட இரவா வித்துட்டு போயிடுறாங்க. காலையில எந்திரிச்சு பார்த்தா விவசாயிக்கு மாடையும் காணும், சந்தையும் காணும். இப்ப இந்த குற்றச்சாட்டு நிறைய நடந்துட்டே இருக்கு, திருடு நிறைய நடந்துட்டே இருக்கு. அதனால சந்தையை பகல்ல நடத்தணும்னு அன்பா கேட்டுக்கிறோம். அதுக்கான நடவடிக்கைகளை மாவட்ட ஆட்சியர் தலைவர் எடுக்கணும்னு நம்ம கோரிக்கை வைக்கிறோம். அடுத்ததா பாத்தீங்கன்னா செஞ்சியில பைபாஸ் சாலையில நகராட்சியுடைய கழிவுகள் குப்பைகளை கொண்டு வந்து பைபாஸ்லயே கொட்டுறாங்க. தொடர்ச்சியா பைபாஸ்ல கொட்டுறதும் இல்லாம அதை கொளுத்தி வேற விடுறாங்க. புகை மண்டலமா சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுது. நம்ம செஞ்சி வந்து பாத்தீங்கன்னா நகரம் வந்து சுற்றுலா தலம், வெளிநாடு பயணிகள் அதிகமா வ-, வர்ற இடம், ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு. அரசாங்கம் நிறைய குப்பைகளை பிரிச்சு தரம் பிரிச்சு அதை மதிப்பு கூட்டுறதுக்கு தான் நிறைய ஃபண்டெல்லாம் ஒதுக்குறாங்க. ஆனா இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. செஞ்சி ந-, ந-, நகராட்சி நிர்வாகம் இதை சீர்படுத்தணும்னு நடவடிக்கை எடுக்கணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா வேளாண் நிதி நாற்பத்தாறாயிரத்தி அறுநூறு கோடி ஒதுக்குறாங்க. ஒவ்வொரு ஆண்டுகளும் வேளாண் நிதி ஒதுக்கப்படுது. ஆனா வேளாண் துறை சார்ந்த மானிய திட்டங்கள் பாத்தீங்கன்னா ஐம்பதுக்கு மேற்பட்ட திட்டங்கள் இருக்கு. இதுல எத்தனை விவசாயிக்கு எத்தனை திட்டங்கள் போய் சேருதுன்னா கேள்விக்குறிதான். என் ஊர்ல ரெண்டு பேருக்கு மேல ஒரு திட்டங்கள் கூட வந்து சேரல.
எல்லா கிராமங்களையும் இதா இருக்கு. தமிழ்நாடு முழுக்க இதான் நிலவரமா இருக்கு. ஆகையினால தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் முக்கிய கோரிக்கையா பாத்தீங்கன்னா இந்த வேளாண் நிதியை ஒதுக்குற நிதியை நேரடியா விவசாயிகளுடைய வங்கி கணக்குல வரவு வைக்கணும்னு நாங்க தாழ்மையா கேட்டுக்கிறோங்க. அப்படி நேரடியா வரவு வச்சு பார்த்து வ-, வரவு வச்சாங்கன்னா நேரடியாவே பலன் கிடைக்கும் விவசாயிகள். மானிய திட்டங்கள் எல்லாமே ஊழல் நிறைந்த திட்டங்களா தான் விவசாயிக்கு வந்து சேருது. அப்ப அப்ப-, அப்படி கூட பாதி கூட வந்து சேர மாட்டேங்குது. அதனால நேரடியாவே வங்கி கணக்குல வரவு வைக்கணும், அதுக்காக அழுத்தம் கொடுக்கணும்னு சொல்லி தெலுங்கானாவில இந்த நடைமுறை இருக்கு. அதனால தமிழக அரசுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அழுத்தம் கொடுக்கணும்னு நாங்க வ-, வலியுறுத்துறோங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த ஒழுங்குமுறை, அரசு ஒழுங்குமுறை விற்பனை கூடம் செஞ்சியில ஒரு ஒழுங்கு, ஒழுங்குமுறை விற்பனை கூடம் இருக்கு. அவலூர்பேட்டையில மலையனூர் தாலுகாவில ஒண்ணு இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா விவசாயிகள் கொண்டு போய் வைக்கிறதுக்கு மூட்டைகள் அடுக்கிறதுக்கு விவசாயிகளுக்கு இடமே கிடையாது. அதுல வியாபாரிகளோட மூட்டைகள் தேங்கி நிக்குது, மாசக்கணக்கில் தேங்கி நிக்குது. வியாபாரிகள் மூட்டைகள் எடுக்கிறதே கிடையாது. மூட்டைகள் எல்லாம் வியாபாரிகளுக்கா விவசாயிகளுக்கா? அந்த கடை குடோன் கட்டப்பட்டது விவசாயிகளுக்கா வியாபாரிகளுக்கா? தொடர்ச்சியா இருக்கு. மூன்று நாளைக்கு மேல வியாபாரி அங்க மூட்டையை வைக்கக்கூடாது, உடனே எடுத்துடணும். அப்படி எடுத்தா தானே அடுத்த விவசாயி கொண்டு போய் அடுத்ததை வைப்பாங்க, வைக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ மூணு நாளைக்கு மேல இருக்கிற வியா-, வியாபாரிகளோட மூட்டைக்கு வச-, வ-, வசூல் பண்ணணும், வாடகை வசூல் பண்ணணும். அதையும் வசூல் பண்றது இல்ல அந்த நிர்வாகம். இப்போ அவரு அவலூர்பேட்டை கமிட்டியில அவர் சூப்பரண்ட் என்ன சொல்றாரு, நெல் மூட்டையெல்லாம் தேங்கி கிடக்குது, விவசாயிகள் நெல் மூட்டையே கொண்டு வராதேன்னு சொல்றாரு. இது எந்த விதத்துல நியாயம்? விவசாயிகள் எங்க கொண்டு போவாங்க? கொள்முதல் நிலையத்தை நம்பி தானே விவசாயிகள் இருக்கிறாங்க. அதே போல ஈனாம்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அதுக்கு முன்னாடி வெளிப்படை அறிவிப்பு இருந்தது, இப்போ வெளிப்படை அறிவிப்பு இல்லை. ஆனா ஈனாமுடைய அறிவிப்பு என்ன? தேசியமயமாக்கப்பட்ட ஒரே நிரந்தரமான நியாயமான விலை கிடைக்கணும். ஆனா இந்த விலையில பாத்தீங்கன்னா அறிவிக்கப்படுறது ஒண்ணா இருக்குது, வெளியே ஒட்டப்படுறது ஒண்ணா இருக்குது. ஈனாமுடைய விலைப்பட்டியல் அறிவிக்கிறாங்க, அறிவிக்கிறதுக்கு பிறகு அதுல உள்ள கரப்ஷன் நடக்குது. ஆ, பதினோரு மணிக்கு அறிவிக்கிறாங்கன்னா ஆனா ஒட்டப்படுறது என்னவோ ஒரு மணி நேரம் தாமதமாகுது. அப்ப அந்த ஒரு மணி நேரம் என்ன வேலை சார் நடக்குது? அதுல குளறுபடி இருக்கு. அதனால விவசாயிகள் கண் முன்னாடி தான் அந்த விலைப்பட்டியலை அறிவிக்கணும்னு தாழ்மையை கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா அந்த விலைப்பட்டியல் வெளியே ஒட்டுறாங்க. அந்த விலைப்பட்டியல்ல விலாசமே இல்லை, மொட்டையா வெளியே விலைப்பட்டியல் மட்டும்தான் இருக்கு. இத்தனை லாட்டு, இத்தனை ஒரு ரேட்டு, அப்படி அது மட்டும் தான் இருக்கு. ஆனா விலாசத்தோட கூடிய விலைப்பட்டியல் ஒட்டப்படணும். விவசாயிகள் என்னென்ன வே-, வே-, எந்த வியாபாரி என் மூட்டை எடுத்திருக்காருன்னு அவனுக்கு தெரியும். இது ரொம்ப முக்கியம். ஆக வெளிப்படைத்தன்மையாக ஈனாம் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் செயல்படணும்னு அன்பா கேட்டுக்கிறோங்க. நன்றி.